இதே மண்டபம். இந்த பாருங்க, இந்த ரோடு பாருங்கள். இந்த ரோட்டு வந்து பஸ் மேலூர், மதுரை எல்லாம் போகும். பஸ் போகும். பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்குது. வண்டி எல்லாம் ஜல் ஜல்னு போயிட்டே இருக்கும். மக்களே, எங்கள் தோப்பு பக்கத்துலேயே ரோடு, ரோட்டில் பஸ் வரும். காலையில் அஞ்சு மணிக்கு வரோம். பரமரை பஸ் வரோம். இந்த இந்த பஸ்ஸை அங்கே சத்தம் கேட்கும்போது நாங்கள் இங்கேருந்து ஒரு ஃபஸ்ட்டு பக்கத்தில் பஸ் ஸ்டாப் இருக்கு போயிடுவோம். அங்கே இங்கே வரங்காட்டியும் அங்கே பஸ் ஸ்டாப் போயிடுவோம். இந்த முக்கில் வரோம். போகிற பஸ் இங்கே சத்தம் கேட்கும், வர்ற பஸ் சத்தம் கேட்கும். இங்கே பக்கத்தில் கொடுக்க கொடுக்க அங்கே அலாரம் அடிக்கும் வரும்போது. ஆமாம், என்னடி செல்லம்? பாருங்க, வைரவசாமி போகிறோம். இந்த ஒரு மண்டபத்தில் கட்டணம் இருக்குது. பாருங்க, தோப்பு எல்லாம் இன்னும் தெரியுதா? உள்ள தோப்பு. காலையில் அஞ்சு மணிக்கு மேலே, நைட்டு ப பத்து மணி பத்து மணி கடைசி பஸ் வரோம்.